மீனா பார்த்தீங்கன்னா அந்த பார்லேருந்து எடுத்துட்டு வந்த சிசிடிவி ஃபுட்டேஜை காமிச்சு முத்து மேலே எந்த தப்பும் இல்லைன்னு ப்ரூஃப் பண்ணி அவரோட காரை திருப்பி வாங்கி கொடுத்துட்றாங்க. அதை பார்த்தா முத்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சந்தோஷப்பட்டு மீனாக்கு thanks சொல்றாரு. அப்ப மீனா சொல்றாங்க, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, நான் கூட உங்களை நம்பாம போயிட்டேனே, நீங்க அவ்வளோ தூரம் எடுத்து சொல்லியும் நான் அதை நம்பாம உங்களை காயப்படுத்திட்டு தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அலறாங்க. அப்ப முத்து இருந்துட்டு, என்ன மீனா நீ சொல்ற, நீ என்னை புரிஞ்சுக்கிட்டங்காட்டி தானே எனக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் கொண்டு வந்து காமிச்சு என் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி என் வண்டியை இப்போ திருப்பி வாங்கி கொடுத்துருக்க, நீ எனக்காக ஆசாசியாக வாங்கி கொடுத்த வண்டியை இப்போ நீயே எனக்கு திரும்பவும் வாங்கி கொடுத்துருக்க, நான் இப்போ எவ்வளோ சந்தோஷமா இருக்க தெரியுமான்னு சொல்லி முத்து சொல்றாரு. அதை கேட்டால் மீனாக்கும் சந்தோஷமாகுது. அப்போ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சந்தோஷமா ஹக் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்துவும் மீனாவும் வீட்டுக்கு வந்து சிட்டி தான் எல்லாமே பண்ணுனான்னு சொல்லி அவன் வாயாலேயே சொன்ன வீடியோ வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே போட்டு காமிக்கிறாங்க. அதை பார்த்த வீட்டில் இருக்கிற எல்லாருமே முத்து மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாங்க. அப்ப அண்ணாமலை முத்துக்கிட்ட சொல்றாரு, என்னை மன்னிச்சிரு முத்து, நான் கூட உன்னை புரிஞ்சுக்காம போயிட்டேன், யார் நம்பினாலும் நம்பாட்டி நான் உன்னை நம்பி இருக்கணும், நானும் உன்னை கஷ்டப்படுத்திட்டேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு முத்து இருந்துட்டு, என்னப்பா நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க, உங்க மேல எந்த தப்பும் இல்லப்பா, அந்த வீடியோ பார்த்தா யாரா இருந்தாலும் நம்பத்தானே செய்வாங்க, அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி நான் என்ன குடிக்காமையே இருந்திருக்கேன், அதனால நீங்க பார்த்ததுமே திடீர்னு நம்பி இருப்பீங்க, இப்பதான் என் மேல எந்த தப்பு இல்லைன்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டீங்களப்பா, அதுவே எனக்கு போதும்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா இந்த வீடியோ பார்த்து ரோஹிணி ஷாக் ஆகி நிக்கிறாங்க. இந்த ஆள்கிட்ட தான் நம்ம பணம் வாங்கணும், அந்த விஷயமெல்லாம் இப்ப முத்துக்கு தெரிஞ்சிருக்குமோ, அப்படி ஒருவேளை தெரிஞ்சிருந்தா வந்ததுமே நம்மள தானே துருவி துருவி கேள்வி கேட்டிருப்பான் அப்படின்னு சொல்லி பல விதமா யோசிச்சுட்டு நிக்கிறாங்க. அதை பார்த்த முத்து, என்ன பார்லர் அம்மா, இந்த பிரச்சனையிலிருந்து நான் இவ்வளோ சீக்கிரம் வெளியே வருவேன்னு சொல்லி நீங்க எதிர்பார்க்கலையா, ரொம்ப கவலையா இருக்கீங்க போல அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ரோஹிணி பார்த்தீங்கன்னா என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிக்கவும் அப்ப முத்து சொல்றாரு, அப்படி என்ன தீவிரமா யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப ரோஹிணி சொல்றாங்க, இல்ல உங்களை பத்தி தப்பா வீடியோ போட்டானால அவனை போலீஸ் ஸ்டேஷன்ல புடிச்சு கொடுத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப அதை கேட்ட முத்து பாத்தீங்கன்னா சிரிச்சுட்டு, என்ன ஆடு நினையுதுன்னு சொல்லி ஓனாய் கவலைப்படுற மாதிரி தெரியுது, சரி இல்லையே, இது தப்பாச்சே, எங்கேயோ இடிக்குதே, நீங்க இந்த மாதிரி கேட்குற ஆள் இல்லையே, என்னாச்சு பார்லரம்மா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப மீனா இருந்துட்டு, ஏங்க நீங்க சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாங்க அவங்கள போலீஸ்ல பிடிச்சி கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப முத்து சொல்றாரு, ஆமா இந்த எல்லா பிரச்சனையிலேருந்து என்னை காப்பாத்துனது என் பொண்டாட்டி மீனா தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா சொல்றாரு. அதை கேட்டால் விஜயா சும்மா இருப்பாங்களா, போதுண்டா உன் பொண்டாட்டி புராணம் பாடுனது அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே முத்து இருந்துட்டு, ஆமா என் பொண்டாட்டி தான் எனக்கு இவ்வளோ ஹெல்ப் பண்ணா, அப்ப நான் அவளை பாராட்டத்தானே செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட விஜயா, ஆமா அவ வாங்கி கொடுத்த காரால தானே இப்போ உனக்கு பிரச்சனை, அவ வாங்கி கொடுத்தா என்ன உருப்படவா போகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட மீனாக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமாகுது. அதை கேட்ட முத்து டென்ஷன் ஆயிட்டு, இப்போ எதுக்கு தேவையில்லாம மீனாவை தப்பா பேசுறீங்க, அவ எனக்கு கார் வாங்கி கொடுத்து நல்லதா பண்ணியிருக்கா, இந்த பிரச்சனைக்கு காரணம் அந்த சிட்டி தான் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதுக்கு விஜயா, ஆமா அவன் மட்டும் யாரு, இவளோட தம்பி கூட சுத்திட்டு இருக்கவன் தானே, அப்ப பிரச்சனை அது மூலியமா தான் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதுக்கு முத்து, அதெல்லாம் இல்ல, அந்த சிட்டிக்கும் எனக்கு முன்னாடி இருந்தே பிரச்சனை போயிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அண்ணாமலையும், ஏன் விஜயா நீ வாய் வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டியா, மீனா நல்லதே பண்ணாலும் அவளை கரிச்சு கூட்டிகிட்டே தான் இருப்பியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப முத்து சொல்றாரு, விடுங்கப்பா, அவங்களுக்கு மீனாவை பத்தி குறை சொல்லலைன்னா தூக்கமே வராது, மீனா எனக்காக ஆசை ஆசையா வாங்கி கொடுத்த கார் போலீஸ் ஸ்டேஷன்ல நிக்கிறத பார்க்கவும் எனக்கு ரொம்பவே மனசு கஷ்டமா இருந்துச்சுப்பா, இப்ப மீனாவே அந்த காரை மறுபடியும் எனக்கு திரும்ப வாங்கி கொடுத்துட்டா எனக்கு ரொம்பவே மனசுக்கு சந்தோஷமா இருக்குப்பா அப்படின்னு சொல்லி முத்து சொல்லவும் அதை கேட்ட அண்ணாமலையும் மீனாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க.